நல்லா புரிஞ்சுக்கோங்க. முதல்ல உங்களுக்கு அதுல எந்த அளவுக்கு ஸ்கில் இருக்கு இல்லங்கிறத உங்களுக்கு தெரியறது கஷ்டம். ஏன்னா நீங்க பிராக்டிஸ் பண்ணி பார்க்கல, இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்க்கல. உங்களுக்கு அந்த ஸ்கில் இருந்துட்டு இருக்கும், நீங்க தெரியல, உங்களுக்கு அது இருக்கா இல்லைன்னு தெரியல. ஆனா நீங்க என்ன நினைச்சிருவீங்க, இல்லன்னு நினைச்சிருவீங்க. ஏன்னா நீங்க பிராக்டிஸ் பண்ணி பார்த்தது இல்ல, நீங்க அதை ஒரு இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்த்தது இல்ல. ஒரு தெரியாத முன்னப்ப ஸ்ட்ரேஞ்சர் போய் நீங்க பேசி பாத்துருக்கீங்களா கேட்டா பாத்துருக்க மாட்டாங்க. அது வியாபாரம் பேசிருக்கீங்களா கேட்டா பேசியிருக்க மாட்டாங்க. அப்ப என்ன நினைப்பீங்க, நமக்கு பேச தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. பட் பேச தெரியும், பட் செயல்படுத்தினது இல்ல, பேசி பார்த்தது இல்லைங்கிற அந்த புரிதல் உங்களுக்கு இருக்காது. ஆனா அவன் கேள்வி கேட்கும்போது இருக்கு இல்லையா, நமக்கு தெரியல போல, நமக்கு இல்ல போல அப்படிங்கிற நீங்களே உங்களுக்கு என்ன பண்ண ஒரு வேலி போட்டுக்கிறீங்க. ஒரு வேலியை போட்டு நான் இதுக்கு விட தாண்ட எனக்கு இது தெரியாது, இதுக்கப்புறம் எனக்கு அது வராதுன்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு அங்க ரெண்டு பேரும் பேச வைப்பாங்க. ஒரு வீடியோ சாம்பிள் டெமோ காட்டுவாங்க. இதெல்லாம் நடக்கும். இதெல்லாம் கிளாஸ் நிறைய பசங்க நடந்திருக்கு. இதெல்லாம் இப்படிதான் போயெல்லாம் வந்திருக்காங்கன்னு வைங்களேன். அதுல ஒரு வீடியோ காட்டுவாங்க. அதுல பாத்தீங்கன்னா ஒருத்தர் சரளமா ஆங்கிலம் பேசுவார், பயங்கரமா பப்ளிக் ஸ்பீக்கிங்ல பேசிட்டு இருப்பாரு, பயங்கரமா ஒரு கான்செப்ட் ஒரு டாபிக் கூட பேசிட்டு இருப்பாரு. உடனே நீங்க நினைப்பீங்க, இந்த அளவுக்கு நம்மளும் பேசணும். இது புரிஞ்சுக்கணும். அவங்க ப்ரிப்பேர் ஆயிருப்பாங்க. அது நல்லா புரிஞ்சுக்கணும். அது ஒண்ணு ப்ரிப்பேர் ஆயிருப்பாங்க. அது ப்ரிப்பேர் ஆகி அவங்க பேசி ஒரு வீடியோ ஷூட் பண்ணி எடுத்திருக்காங்க. அது வந்து திடீர்னு ஒரு ஸ்டேஜ் ஒரு டாபிக் கொடுத்து பேச சொல்ற விஷயம் கிடையாது அது. அதனால மக்கள் புரிஞ்சுக்கணும். அந்த புரிதல் மக்களுக்கு இருக்க மாட்டேங்குது.